Annanyesh story time. ஆ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை பேர் the செலிக்கானா and the river god. அந்த கதை என்னென்னா, வந்து ஒரு பொண்ணு இருக்கா. அந்த பொண்ணு வந்து இது வந்து ஒரு ஆஃப்ரிக்காவில் வந்து எடுத்த ஸ்டோரி. அந்த ஸ்டோரியில் வந்து ஒரு பொண்ணு இருக்கா. அந்த பொண்ணு பேர் வந்து செலிக்கானா. செலிக்கானா வந்து வயசானவங்களுக்கு தண்ணி கொண்டு போய் கொடுக்கறது, அந்த மாதிரி ஒரு சில அவளால் முடிஞ்ச ஹெல்ப்ஸ் எல்லாம் வந்து வயசானவங்களுக்கு பண்ணுறத வந்து வேலையாக வச்சுருந்தா. அப்போ வந்து ஒரு மூணு கேர்ள்ஸ் வந்து ஒரு நாள் பார்த்தாங்க. இவ செலிக்கானா வந்து அதிகமாக ஹெல்ப் பண்ணதுனால அவளுக்கு அதிகமாக பீட்ஸ் போட்ட செயின், நெக்லஸ் அந்த மாதிரி அதிகமாக கொடுத்ததை பார்த்து, இவ மட்டும் இருவோ பீட்ஸ் அண்ட் நெக்லஸ் போட்டிருக்கா, நம்மளும் இந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னு வந்து அந்த குரூப்பில் உள்ள ஒருத்தவங்க கேட்கவே, இல்லை இல்லை இவள்கிட்ட இருக்கிறது நம்மள்கிட்டே இருக்கக்கூடாது, அவள்கிட்டயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நாள் வந்து செலிக்கானா வந்து ஆற்று பக்கம் போகும்போது, இன்னைக்கு சாக்ரிஃபைசிங் டே, நீ அதனால உன்னோட செயினெல்லாம் கழட்டி ஆற்றுக்குள்ளே போட்டுருன்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து இதையும் செலிக்கானா நம்பி உள்ளுக்குள்ளே போட்டுட்டான். அப்புறம்தான் வந்து செலிக்கானா வந்து ஒன்று வந்து ரிமைண்ட் பண்ணுறா. பின்னாடி வந்து ஒரு சிரிப்பு சத்தம் கேட்குது. என்னன்னு பார்க்கும்போது அப்புறம்தான் தெரியுது, ஏன்னா வந்து எப்பயுமே சாக்ரிஃபைஸ் டே வந்து இவ தான் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் அனௌன்ஸ் பண்ணுவாள். இப்போ அவங்க அனௌன்ஸ் பண்ணது மறந்துட்டு போட்டோமே அப்படின்னு சொல்லிட்டோடனே அவங்க சிரிச்சுட்டு ஏமாந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வருடங்களுக்கு அப்புறம் செலிக்கானா வந்து ஆற்றுக்கு தண்ணி எடுக்க போகும்போது ஒரு சத்தம், நீ என்னை ஃபாலோ பண்ணு அப்படின்னு. எதோ ஃபாலோ பண்ணுறதுன்னா அவள் அங்கிட்டும் இங்கிட்டும் பார்க்கும்போது அந்த ஆற்றை பார்க்கும்போது அந்த ஆறுதை வந்து போகும்ல வளைஞ்சு வளைஞ்சு அந்த வேவ்ஸ், அந்த வேவ்ஸை ஃபாலோ பண்ணி போகணுமே அப்படின்னு நினச்சி அவளும் போனான். போகும்போது ஒரு குகை இருந்துச்சு. அந்த குகைக்கு வந்து பயங்கர பிரகாசமாக இருந்துச்சு. அதுக்குள்ளே போனதுக்கப்புறம் அதிகமாக பீட்ஸ் நெக்லஸ் அப்படி இருக்கும் போது அந்த ஒரு கிரம் கேட்டுச்சு, சாரி குரல் கேட்டுச்சு. அதில் வந்து செலிக்கானா அப்படின்னு ஒரு குரல் கேட்டுச்சு. என்னடான்னு பார்த்தா த ரிவர் காட், அந்த அவங்க அந்த கடலோட தேவதை வந்து வந்தாங்க. இந்த மாதிரி உன்னோட பீட்ஸ் எல்லாம் இந்தா நான் கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன் அப்படின்னு அந்த பீட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு நெக்லஸையும் ஒரு சிலதை கொடுத்துட்டு உன்னோட நல்ல மனசுக்கு நீ ந நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தண்ணி கொடுத்து அனுப்பிட்டாங்க. அப்புறம் வந்து அந்த மூணு கேர்ள்ஸும் வந்து திரும்பியும் எப்படிடா இவள்கிட்ட பீட்ஸ் வந்துச்சு, நம்மளும் கடல் பக்க ஆற்று பக்கத்தில் தான் போய் பார்ப்போமே அப்படின்னு போய் தண்ணி பிடிக்கிற மாதிரி போனதுக்கப்புறம் எந்த சத்தமே கேட்கல. சரி தண்ணியாவது பிடிச்சிட்டு போகலாமே அப்படின்னு தண்ணி பிடிக்கிறதுக்கு போகும்போது அந்த தண்ணியெல்லாம் விலகி விலகி போயிடுச்சு. ஏன்னா ரிவர் காட் வந்து இவங்கள பனிஷ் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து எத்தனை வாட்டி அள்ளினாலும் வெறும் மண் மட்டும்தான் கிடச்சி, மண்ணும் சேறு மட்டும்தான் கிடச்சி, அவங்களுக்கு தண்ணியே கிடைக்கல. இந்த ஸ்டோரியோட மாரல் என்னென்னா, பே அது பேர் என்ன, பேராசையே படக்கூடாது. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.